ஸ்டார்ட்.
வணக்கம் மக்களே, எப்பவும் புதுசாக ஒவ்வொன்றும் கொண்டாந்துட்டு இருக்கிறேன் அட் நம்ம ஹெச் டூ சசியில். இன்னைக்கு ஒரு புதுமை, நாம் இங்கே ஆப்ரேஷன் தியேட்டரில் இருக்கிறோம். கண் ஆஸ்பத்திரியில் இருக்கிற ஆப்ரேஷன் தியேட்டர். இதான் மைக்ரோஸ்கோப், அதான் வந்து அந்த ஃபேக்கோ மிஷின். பின்னாடி இருக்கிறது வந்து ஒரு புதுமையான ஒரு ஹீரோ. இவர் தான் வந்து ஏஐ ரோபோ. இவர் வந்து ரோபாட், அது க்ளீன் பண்ணுறதுக்கான ரோபாட். ஃபுல்லாக டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுவார். இப்போ இதில் வந்து காற்றுலையும் கூட எந்த ஒரு கிருமியும் இருக்கக்கூடாது, பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கை எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த இதை வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா கெமிக்கல் ஒன்று போடுவோம், ஃபார்மால்டிஹைட் கெமிக்கல் போடுவோம். அது வந்து கண்ணு பயங்கர எரிச்சலாக இருக்கும். அவங்க வேலை செய்கிற நர்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு முன்னாடி அதை அதை வெளியே அந்த டேப்லெட் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். அது காரம் பயங்கரமாக இருக்கும். இந்த கஷ்டத்தையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இன்னும் அதை விட இன்னும் பெட்டராக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது வந்து இந்த ரோபோ கொண்டாந்துருக்கோம். இது இதோட இது என்னன்னா அல்ட்ரா வயலட் சி லைட் வச்சு இது வந்து ஆப்ரேட் ஆகுது. இது வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு my nanometre வேவ்லென்த்ல வேலை செய்யுது. இது கேமராஸ் இருக்கு, இதுக்கு வந்து சென்சார்ஸ் இருக்கு. கம்ப்ளீட்டா எங்கேயும் இடிச்சுக்காது. அது வந்து கம்ப்ளீட்டா இந்த ரூமே அப்படியே மேப் பண்ணிட்டு அதே அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கும். நீங்க இந்த வீடு கிளீன் பண்றதுக்கு ஐ ரோபோ பார்த்துருக்கீங்க இல்லையா, இது வந்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணும் கம்ப்ளீட்டா. இந்த இந்த இது வந்து நம்ம என்ன சர்ஃபேஸ்ல வேணாலும் அது ஒர்க் பண்ணும். இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வேலை செய்யும். மேலே இருக்கிறதுக்கு மேலே அல்ட்ரா வயலட் லைட் இருக்குது, சைடில் இருக்கிறதுக்கு இங்கே அல்ட்ரா வயலட் லைட் இருக்கு. இந்த பக்கம் அஞ்சு அடி, இந்த பக்கம் அஞ்சு அடி க்ளீன் பண்ணும். எந்த ஒரு சர்ஃபேஸ்க்குள்ளாரையும் அது போய் க்ளீன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கீழே இருக்கிற லோவர் சர்ஃபேஸ், தரை, செவுரு, மேலே ரூஃபு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுது. க்ளீன் பண்ணால் இது ஒன்றும் துடைக்காது, அந்த லைட் காமிச்சதுனாவே போதும். அந்த எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணுறங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கோம். இது ஆண்ட்ராய்ட் ஃபோன் வழியாக நாம் இதை வச்சுட்டு நம்ம வெளியே போயிடுவோம். அந்த இதுலேயே நம்ம ஃபோன்லேயே நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப சுலபமானது அண்ட் ஈஸி ஆல்சோ. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆப்ரேஷன் தியேட்டர் யூஸ்வலாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நர்ஸுங்க எடுத்துக்கிற டைமு இது வந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் எடுத்துக்குதுங்க. அவ்வளோ சூப்பர் இது. ஸோ இந்த இந்த ரோபோ பவர் இப்போ வந்து நம்ம செல்ஃபோன் சார்ஜ் பண்ணுற மாதிரியே இதுவும் ரீசார்ஜபிள் பேட்டரி இருக்குது. இது ஒரு அஞ்சு மணி நேரம் தாங்கும். இது வந்து ஒரு ஐம்பது பெட்டட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒன் கோலை வந்து க்ளீன் பண்ணிடும். அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா அந்த ஃபைவ் ஹவர்ஸில் ஐம்பது பெட் ஹாஸ்பிட்டலில் க்ளீன் பண்ணுறதுக்கான சக்தி உடையது அது. எல்லா பயங்கரம் ஹைடெக் ரோபோ மாதிரி இது வேலை செய்யுது. அண்ட் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது percent of bacteria, virus and fungi கிருமி எல்லாத்தையும் செத்து சாகடிச்சிடும். ஸோ இது வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ஹோட்டல்ஸில் இப்போ ரூம்ஸை க்ளீன் பண்ணணும், அவங்க அந்த ரெஸ்டாரண்ட்டை க்ளீன் பண்ணணும், நம்ம ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும், எனி அந்த லேப்ஸு, மற்ற ஜிம்மு இங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ நம்ம வீட்டுக்கு கூட நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் கூட இதை வச்சுக்கலாம். ரொம்ப உபயோகமாக இருக்கும், ரொம்ப ஈஸி டு ஒர்க். ஸோ இதை பற்றின சந்தேகம் உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி எடுத்து பேசுங்க. அண்ட் இல்லைன்னா நேரடியாக வந்து பாருங்கள். நான் டாக்டர் சசி ஐ கேர் இங்கே சுவர்ணமுனி சேலத்தில் தான் இதை வச்சுருக்கோம். அண்ட் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் always feel free to talk. Doctor Sasi again. Subscribe பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.